பழனியில் ஒன்றிய அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நடந்து முடிந்த ஒன்றிய அரசின் பட்ஜெட்டில் தமிழகத்திற்கு எவ்வித நிதியும் ஒதுக்காமல் பாரபட்சம் காட்டுவதாகவும், அதிக வரி செலுத்தும் மாநிலமான தமிழகத்தை ஒதுக்கிவிட்டு தங்களுக்கு ஆதரவு அளிக்கும் மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கும் மைனாரிட்டி பாஜக அரசை கண்டித்தும், தமிழ்நாடு முதலமைச்சர் கடும் எதிர்ப்பு தெரிவித்தும் செவி சாய்க்கவில்லை என கூறி காங்கிரஸ் பழனி நகர தலைவர் மாரிக்கண்ணு தலைமையில் பழனி தலைமை தபால் அலுவலகம் முன்பு காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மைனாரிட்டி பாஜக அரசு விரைவில் கவிழ்ந்து காங்கிரஸ் ஆட்சி அமையும் காலம் நெருங்கிவிட்டதாக தெரிவித்தனர்.
பதவியேற்றவுடன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணம் செஞ்சு கட்சியை வளர்க்கறதுல மிக தீவிரமாக இருக்கார். அதுலேயும் வந்து யார் யார் நல்லா வேலை செய்கிறாங்களோ அவங்க மட்டுமே வந்து பணியில் இருக்கணும், பதவியில் தொடரணுங்கிறதுல உறுதியாக இருக்கார். தமிழ்நாடு பூரா பண்ணிக்கிட்டே இருக்கார். நைட் அண்ட் டே பார்க்காம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் 4 நாள் 5 நாள் தங்கியிருந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஆர்ப்பாட்டம் அடுத்தது வந்து ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணுறோன்னு கேட்டிங்கன்னா, நிதிநிலை அறிக்கையில் வந்து இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு தான் அதிகமாக வரி கொடுக்குது ஜிஎஸ்டி. அந்த வரியை வந்து நமக்கு திருப்பி தர்றது கூட பாரபட்சம் காமிச்சு இந்த 24-25 பட்ஜெட்டில் வந்து ஒரு ரூபா கூட ஒதுக்கலை. இதை வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மிக வன்மையாக கண்டிச்சிருக்காரு. இவ்வளவு கண்டித்த பின்னாடியாவது வேற ஏதாவது ஒரு வகையில் பல விதிகள் கீழே ஏதாவது அறிவிச்சிருக்கலாம், இன்னும் அறிவிக்கவே இல்லை. அப்போ வந்து இந்திய அரசாங்கம் இப்போ அவங்க வந்து பார்லிமெண்ட்டை 40க்கு 40 வெற்றி வாகை சொன்னது நாம தான். இதை வந்து காழ்ப்புணர்ச்சியாக நினச்சிக்கிட்டு ஒன்றுமே ஒதுக்க மாட்டேங்கிறாங்க. அது எதனாலேன்னு தெரியல. இதுக்கு வந்து ஆட்சி மாற்றம் ஒன்று தான் எங்களுக்கு வந்து முக்கியம்னு நாங்கள் நினைக்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து மேலேயும் சரி தலைவர் வந்து இளந்தலைவர் ராகுல் காந்தி வந்து தீவிர பயணம் மேற்கொண்டிருக்கார். அதே தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பார்த்தீங்கன்னா மிக தீவிரமாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அடுத்து வந்து நிச்சயமாக வந்து ஆட்சி காங்கிரஸ் ஆட்சி மலரும்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
நன்றிங்க.
அண்ணே, உங்கள் பேர் சொல்லிடுங்கண்ணே.
நகர் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பழனி மாரிக்கண்ணு.